அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் தினமும் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை ஒரு 9 முறை மட்டும் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து விதமான சகல விதமான தடைகளுமே நீங்கி நீங்கள் நினைக்கிற வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக கைகூடும். உங்களை தேடி வெற்றி நிச்சயம் தேடி வரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினமுமே கடவுளை வணங்குறோம். கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனைகளும் படிப்படியாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதனால என்றைக்குமே நம்மளுடைய நம்பிக்கையை நம்ம கைவிடக்கூடாது. எதை இழந்தாலும் நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம மேலே நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை, கடவுள் மேலே நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் என்றுமே இழக்கக்கூடாது. கண்டிப்பாக எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக மாறும். அதனால நீங்கள் எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோட முழு மனதோடு செய்யும்போது அதற்கான பலன் நிச்சயம் உங்களை தேடி வரும். என்ன முன்ன பின்ன கால தாமதம் ஆகலாமே தவிர நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். சரிங்க, அதை முழு மனதோட நீங்கள் முதல்ல நம்பிக்கை வைக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினமுமே காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து அனைத்து விதமான தடைகளையுமே உங்கள் வாழ்க்கையில தீர வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு நிச்சயமாக வேண்டும். முருகப்பெருமானை மனதார நினைச்சிட்டு நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினமும் காலையில் ஒரு 9 முறை சொல்லிட்டு இந்த நாளை நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த நாளில் இருக்கிற எல்லா விதமான தடைகளுமே நீங்கும். சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் சரவண பவாய நமக. ஓம் சரவண பவாய நமக. முழு மனதோட நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லுங்க. அந்த நாளில் இருக்கிற எல்லா தடைகளையும் முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். எல்லாமே இனிதாக நல்லபடியாக நடக்கும்.